இந்த ஞானேஷ்குமார் என்ற நபர் வந்து ஏறத்தாழ பாஜகவுக்கு வேலை செய்ய செய்யற மாதிரி தான். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா சம்பளம் கொடுக்குது, பாஜகவுக்கு வேலை செய்து கொண்டிருக்கிறார். அதான் தெரிகிறது. அது எதற்காக நடத்துறாரு? ஒரு தேர்தலுக்கு முன்னால் எதற்காக நடத்துறார்கள்? அதுவும் எதிர்கட்சியில குறிப்பாக இருக்கின்ற மாநிலங்களில் நடத்த வேண்டிய விஷயம் என்ன? அப்ப இதை வைத்துக் கொண்டு அடுத்த சில்மிஷம் செய்யலாம் தானே. இது யார் செய்வார் அந்த சில்மிஷம் பாத்தீங்கன்னா, என்னை பொறுத்தவரை நிச்சயமாக வந்து அது ஆளுங்கட்சி தான் செய்யும் என்று நான் கருதுகிறேன். மத்தியில் ஆளுங்கட்சி. அப்போ அந்த ஆளுங்கட்சி செய்கின்ற அந்த விஷயத்துக்கு துணை போகின்ற ஒரு நபராக இப்ப வந்து ஞானேஷ்குமார் இருக்கிறார். ஐஏஎஸ் அதிகாரிகள் தானுங்க இதுக்கு பிரச்சனையே. ஞானேஷ்குமார் ஒரு former I A S officer from Kerala cadre. ஒரு இளவும் தெரியாது, ஒரு மண்ணும் தெரியாது. தேர்தல் ஆணையத்துக்கு எதிர் போட்ட எதுக்கு போட்டிருக்காங்க பாத்தீங்கன்னா, அந்த ஆள் மேல கேஸ் இருக்கிறது. அவளை வந்து அவர் வந்து குடுமையை பிடிச்ச மாதிரி பிடிச்சி உட்கார வச்சிருக்காங்க. அவர் என்ன வேணாலும் சொன்ன சொன்னா செய்வார். இங்க ஒருத்தர் இருக்காரு, சிஇஓ உட்கார்ந்து கொண்டிருக்கிறாரு, அவர் டான்ஸ் ஆட வைக்கிறாரா? இந்த ஆள் வந்து டான்ஸ் ஆட வேண்டியது தானே. கேரளா சிஇஓ வந்து டான்ஸ் ஆட வந்தீங்கன்னா அவன் அவன் ஆடினானா? தேர்தல் ஆணையமும் பாஜகவும் ஒன்றாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுதான் ஜனநாயகத்துக்கும் சரி இந்தியாவுக்கும் சரி பெரிய ஒரு சாபக்கேடாக நான் பார்க்கிறேன். அப்ப இது எல்லா பிரச்சனைகள் தானே. ஐபி சொல்ற விஷயமானாலும் சரி, இல்ல திருநெல்வேலியில் நடக்கிற விஷயமானாலும் சரி, இது உண்மைக்கான உண்மையான விஷயங்கள் தான். இப்போ என்னுடைய பேரை வந்து வாக்காளர் பட்டியலில் வந்து நீக்கி இருக்குல்ல, இன்னும் எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு எஸ்ஐஆர்ல நான் இருக்கேன். ஆனா இன்னைக்கு வந்து என்னுடைய பேர் வந்து கிடையாது. ரெண்டாயிரத்தி நாலுல வந்து நீக்கியிருக்காங்க, அந்த தேர்தலுக்கு முன்னால் நீக்கியிருக்காங்க. அப்போ இது எந்த அடிப்படையில் நீக்கினாங்கன்னு இருக்கு இல்லையா? இருபது வருஷத்துல வந்து எவ்வளவு பாப்புலேஷன் அதிகமா இருக்கு. அப்ப அதை விட அதிகமா தானே டைம் கொடுக்க வேண்டும். இவனுக்கு என்ன போச்சுன்னு கேட்கிறேன். என்ன கேடு தேர்தல் ஆணையத்துக்கு, என்ன கேடு டைம் கொடுக்கறது, என்ன கேடுன்னு எனக்கு புரியல. தேர்தல் தான் பாஜகனுடைய அழுத்தம் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. எவ்வளவு ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து எந்த அளவுக்கு வந்து கடினமாக்க முடியும். அதாவது உங்களுடைய வாக்குங்களும் உங்களுடைய உரிமை, வாக்கு உரிமை என்றுதான் நான் கூறுகிறோம். அந்த வாக்குரிமையை வந்து எந்த அளவுக்கு வந்து கஷ்டமாக பண்ண முடியுமோ, அதாவது உங்களுக்கு வாக்காளர் பட்டியலில் சேர்றதுக்கான அந்த விஷயத்தை வந்து ரொம்ப ரொம்ப கடினமாக்கிட்டா நீங்க போயிருவீங்க. யார் வந்து நிப்பான்னு பார்த்தீங்கன்னா, கேடர் மட்டும் வந்து நிப்பான். பாஜகனுடைய கேடர் வந்து நிப்பான், திமுக கேடர் வந்து நிப்பான், அதிமுக கேடர் வந்து நிப்பான். அவங்களுக்குள்ளால போட்டி போதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் doctor R K Radhakrishnan sir. Sir வணக்கம்.
ஆ வணக்கம்.
சார், நேற்று தினம் பார்லிமெண்ட் வின்டர் செஷன் வந்து கூடிச்சு. இதுல பிரதமர் மோடி அவர்கள் என்றைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு பிரஸ் மீட்லாம் கூட வச்சிருந்தாரு. டிராமா பண்ணாதீங்க, பீகார்ல வந்து நீங்க தோல்விலாம் அடைஞ்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் மேற்கோள் காட்டி பார்லிமெண்ட் செஷன்ல SIR சம்பந்தமான விவகாரம், பாம் பிளாஸ்ட், இன்னும் பல விவகாரங்கள் சம்பந்தமாக பேச வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டதால் ஒத்திவைக்கப்பட்டு இன்றைய தினம் பதினோரு மணி தான் கூட இருக்குது.
ஸோ தொடர்ந்து முன்வைக்கப்படுகிறது இந்த Special Intensive Revision சம்பந்தமாக விவாதிக்கப்பட வேண்டும் என்று. ஏன் மறுக்கிறது மத்திய பாஜக அரசு?
அவங்க தானே இயக்குறாங்க. இப்போ வந்து இன்ஸ்டிடியூஷனல் கேப்சர் என்பது மிக தெளிவாக எல்லா இடத்துலையும் தெரிகிறது. அந்த ஒரு இன்ஸ்டிடியூஷனல் கேப்சர்ல ஒரு கேப்சர் தான் தேர்தல் ஆணையம். இந்த ஞானேஷ்குமார் என்ற நபர் வந்து ஏறத்தாழ பாஜகவுக்கு வேலை செய்ய செய்யற மாதிரி தான். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா சம்பளம் கொடுக்குது, பாஜகவுக்கு வேலை செய்து கொண்டிருக்கிறார், அதான் தெரிகிறது. இப்போ எஸ்ஐஆர்ல வந்து இப்போ முக்கியமான ஒரு விஷயம் மட்டும் பார்க்கணுங்க. இப்போ பெங்கால் பெங்கால் எஸ்ஐஆர்ல வந்து பிஜேபிக்கு பெரிய அதிர்ச்சி. அதுல வந்து one one point five crore வருகின்ற நபர்களை SIR இது வந்து மறுபடியும் எக்ஸாமின் பண்ணணும் என்று பெங்கால் யூனிட் ஆஃப் இது பிஜேபி வந்து கேட்டிருக்கிறது. அப்போ நான் கேட்கிற விஷயம் இதுதான். அப்போ உங்களுக்கு வந்து SIR முடிஞ்சிருச்சு, அதாவது இந்த இடத்துல எல்லாம் இப்ப நடத்தி முடிச்சிட்டாங்க. அந்த முடிஞ்ச இடங்களுக்கு வந்து பெங்கால்ல இருக்கின்ற பிஜேபி வந்து இப்ப மறுபடியும் அங்க செய்ய வேண்டும், SIR செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்களே, இது என்ன காரணம்? அப்போ பிஎல்ஓஸ், அதாவது பிளாக் லெவல், அது கடைசியில இருக்கின்ற அந்த அந்த ஃபைனல் லெவல் ஆபீசர்ஸ் இருக்காங்க இல்லையா, பிஎல்ஓஸ், அவங்கள கண்ட்ரோல் பண்ணா உங்களுக்கு SIR எப்படி வேணுமோ அப்படி செய்து விடலாம். அதான பீகார்ல நடந்ததப்போ. அப்ப SIR வைத்துக்கொண்டு ஒரு அறுபத்தெட்டு லட்சம் பேரை வந்து நீக்கிறாங்க. அதன் பேர் வந்து அதன் பேருக்கு என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு பாக்கி ஒரு இருபத்தெட்டு லட்சம் பேர் ஏதாச்சும் வந்து மறுபடியும் சேர்க்கிறாங்க. அப்போ அந்த ஒரு விஷயம் தான் இப்ப இந்தியா பூரா நடந்துட்டு இருக்கிறது. அப்ப அதுலதான் கேள்விகள் வந்து கொண்டு இருக்கிறது. இப்போ பெங்கால்ல பீகார்ல நடந்த அதே SIR வந்து பெங்கால் நடக்கிறது, பெங்கால் நடக்கிற அதே SIR வந்து பன்னெண்டு மாநிலங்கள் நடக்கிறது. யூபியில எல்லாம் பாத்தீங்கன்னா ஏறத்தாழ ஐம்பது சதவீதம் ஃபார்ம்ஸ் கூட இன்னும் கொடுக்கல. அதாவது ஒரு அஞ்சு மாசம் ஆறு மாசம் எடுத்து ரெண்டாயிரத்தி மூணுல நடந்த அந்த விஷயம் வந்து இப்போ வந்து நாற்பது நாள் எடுத்து நாற்பத்தஞ்சு நாள் எடுத்து நடத்தணும்னு சொன்னா எப்படி நடக்கும்ன்றதுதான் கேள்வி. அது எதற்காக நடத்துறார்கள்? ஒரு தேர்தலுக்கு முன்னால் எதற்காக நடத்துறார்கள்? அதுவும் எதிர்கட்சியில குறிப்பாக இருக்கின்ற மாநிலங்களில் ஏன் நடத்த நடத்த வேண்டிய விஷயம் என்ன? அப்ப இதை வைத்துக் கொண்டு அடுத்த சில்மிஷம் செய்யலாம் தானே. அப்ப அது அது யார் அது யார் செய்வார் அந்த சில்மிஷம் பாத்தீங்கன்னா, என்னை பொறுத்தவரை அது நிச்சயமாக வந்து அது ஆளுங்கட்சி தான் செய்யும் என்று நான் கருதுகிறேன். மத்தியில் ஆளுங்கட்சி. அப்போ அந்த ஆளுங்கட்சி செய்கின்ற அந்த விஷயத்துக்கு துணை போகின்ற ஒரு நபராக இப்ப வந்து கணேஷ்குமார் இருக்கிறார். அடுத்த விஷயம், ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னால் இருக்கிற காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையர்களை அனைத்து கட்சிகளும் திட்டும். எதிர்கட்சியும் சரி, ஆளுங்கட்சியும் சரி, மாநிலங்களில் ஆளுங்கட்சியும் சரி, மாநிலத்தில் இருக்கிற எதிர்கட்சியும் சரி, அனைவரும் திட்டுவார்கள். அனைவருக்கும் கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தது. நான் குறிப்பாக சொல்ல போனா மு க ஸ்டாலின் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு முன்னாலேயே வந்து லக்கானியை போட்டு கச்சா பச்சான்னு திட்டியிருக்காரு. ஆனா அதே லக்கானி தான் மு க ஸ்டாலின் வந்து மேயரா இருக்கிற சமயத்துல வந்து அடிஷனல் கமிஷனராக கார்பரேஷன்ல இருந்த நபர். அப்போ அவர்களுக்கு உள்ளால ஒரு ரிலேஷன்ஷிப் எல்லாம் இருக்கிறது. ஆனா தேர்தல் ஆணையம் என்று வரும்போது இது இந்த ரிலேஷன்ஷிப் எல்லாம் முற்றிலும் மாறிவிடுகிறது. அதன் பிறகு அவர் வந்து ஒரு எதிரியாகத்தான், அதாவது ஒரு அரசியல் கட்சி வந்து அது ஆளுங்கட்சி ஆனாலும் சரி, திமுக அப்ப எதிர்கட்சி எதிர்கட்சி ஆனாலும் சரி, அவரை ஒரு எதிரியாகத்தான் காணுகிறது. தேர்தல் ஆணையத்திலே ஒரு எதிரியாகத்தான் காணுகிறது. அப்ப அதே பாணியில் தான் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னால் இருக்கிற காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா அனைவரும் வந்து தேர்தல் இந்த ஆணையம் என்பது நமக்கு எதிராக இருக்கின்ற ஒரு விஷயமாகத்தான் அனைத்து எதிர்கட்சிகளும் கண்டு கொண்டிருந்தது. இன்னைக்கு என்ன நடக்கிறது? இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தை பத்தி ஒரு விஷயம் பேசுனீங்கன்னா யார் வந்து டிஃபெண்ட் பண்றா? பாஜக வந்து டிஃபெண்ட் பண்றாங்க. அப்ப அதனுடைய பொருள் என்னன்னு கேட்கறேன் நான். அப்ப இந்த ஒரு இந்த ஒரு பயங்கரமான ஒரு மாற்றம் இருக்கு இல்லையா?
ம்.
தேர்தல் ஆணையமும் பாஜகவும் ஒன்றாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுதான் ஜனநாயகத்துக்கும் சரி இந்தியாவுக்கும் சரி பெரிய ஒரு சாபக்கேடாக நான் பார்க்கிறேன்.
சார், தமிழகத்திலேயும் இது போன்ற பல டிஃபிகல்டீஸ் வந்து பேசப்படுகிறது. நெல்லையிலே பல லட்சம் வாக்காளர்கள் பறி போ போவதாக அ எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து குற்றச்சாட்டு வைத்துக் கொண்டிருக்கிறது. திண்டுக்கல் ஐ. பெரியசாமி நேற்று தினம் ஒரு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். ஷிஃப்டட் வோட்ஸ் என்று சொல்லி ஏழாயிரத்தி சில்லற ஓட்டுகளை வந்து நீக்கியிருக்காங்க. SIR நேத்தே முடிச்சுட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு அவர் பேசுறாரு. இங்கே இவ்வளவு சர்ச்சைகள் இருக்கக்கூடிய நிலையிலே வெஸ்ட் பெங்காலிலே ஆ டேட்டா என்ட்ரிக்கு வந்து அவுட் சோர்சிங் கொடுக்க போவதாகவும் கூறப்பட்டிருக்கு. இதுவும் கடுமையான ஒரு எதிர்ப்பிற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்ல, டேட்டா அவுட் சோர்சிங்ல வந்த பிரச்சனை தானே அலங்கல் நடந்த விஷயம். கர்நாடகாவில் நடந்த அலங்கல வந்து ஆறாயிரத்தி பதினெட்டு வாக்குகளை வந்து நீக்கிறாங்க. அது வந்து SIR கிடையாது, S S R summary revision, special summary revision.
ம்.
அந்த சம்மரி ரிவிஷன் நடக்கும்போது ஒரு நிறுவனத்துக்கு வந்து அந்த டேட்டா வந்து என்டர் பண்ண கொடுக்குறாங்க. அந்த டேட்டா அதுலதான் வந்து குழப்பம் வருகிறதாக நான் காண்கிறேன். ஏனென்றால் இப்ப நீங்க வந்து டைரக்டாக தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட்ல போய் உங்களுடைய நெய்பருடையோ இல்லை என்றால் எதிர்கட்சியினுடைய ஒரு வாக்காளரை வந்து நீங்க நீக்கிவிட முடியாது. அப்ப யார் நீக்கிறான்னு பாத்தீங்கன்னா டேட்டா என்ட்ரியில நடக்கிற சில்மிஷங்கள் தான். அந்த நபரை வந்து ஏ ஒன் என்று காண்கிறார்கள். சிஐடி கர்நாடகாவில் இருக்கின்ற போலீஸ் வந்து அவரை வந்து ஏ ஒன்னாக சேர்க்கிறது. அந்த வந்து விசாரிக்கிறாங்க. அதன் பிறகு விட்டுறாங்க. விட்ட உடனே என்ன ஆகுதுன்னு பார்த்து பாத்தீங்கன்னா இவருக்கு வெளிநாட்டு போறதுக்கு வந்து ஏற்பாடுகள் நடக்கிறது. வெளிநாட்டு போயிட்டாரு, இப்ப துபாயில் இருக்காருன்னு சொல்றாங்க. எங்க இருக்காருன்னு நமக்கு தெரியாது. அப்ப இது எப்படி நடந்தது? அதாவது ஒரு வழக்கு எஃப்ஐஆர் இருக்கின்ற ஒரு நபர், அந்த நபர் வந்து எப்படி வந்து இமிகிரேஷன் தாண்டி போறது? இமிகிரேஷன் யார் உட்கார்ந்து கொண்டிருக்கா? பாஜகனுடைய ஐபி ஆள்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் கூலா போயிட்டு வண்டி ஏறிட்டு துபாய்க்கு போயிட்டுனே இருந்தாரு. இத்தனைக்கு அவர் ஒரு இஸ்லாமியர். அப்போ நான் சொல்ல வர்றது என்னன்னா, அது எதுக்கு குறிப்பிட்டு சொல்றேன்னு பாத்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது. இந்த லாபம் என்று வரும்போது அது எப்ப எங்க வேணாலும் எப்ப வேணாலும் யாரு வேணாலும் போய் கை நீட்டி நிற்கின்ற ஒரு நிலைமை நான் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுக்கு ஜாதி மதம் வேறுபாடெல்லாம் கிடையாது. இங்க ஒரு அமௌண்ட் பண்றதுக்கு ஒரு இஸ்லாமியர்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அவர் போய் அது பண்ணிட்டு டப்புன்னு ஊரை காலி பண்ணிட்டு போயிட்டே இருந்தாரு. அவர் பாஜக கூட ஒத்தாசை செஞ்சு கொண்டிருக்கிறதா தான். அதாவது அனைவரும் நினைத்த சனங்க ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியும். இப்ப இருக்கின்ற சூழ்நிலையில பாத்தீங்கன்னா ஒரு ஆக்சுவலி ஒரு பெரிய பெரிய ஒரு ஒரு என்டையர் இன்ஸ்டிடியூஷனல் கேப்சர், அதாவது ஒரு மிருகிய பலத்தில் இருக்கின்ற ஒரு பாஜக, அந்த பாஜகவை வந்து இன்னைக்கு நீங்க கட்டுப்பாடில் வைக்க வேண்டும் என்றால், ஜனநாயகம் வந்து செழித்து வளர வேண்டும் என்றால், இல்லை என்றால் ஒரு எதிர்கட்சிகள் இந்தியாவில் இருக்க வேண்டும் என்றால் வேறு வழி இல்லை. அனைவரும் ஒன்றாக நிற்க நிற்கத்தான் வேண்டும் என்று நான் கருதுகிறேன். எதிர்த்தரப்பில் இருக்கின்ற அனைவரும். ஆனா அந்த எதிர்த்தரப்பில் இருக்கின்ற ஒரு இஸ்லாமிய நண்பர் தான் இந்த மாதிரி ஒரு சில்மிஷத்தை செய்து அவர் வந்து போய்விடுகிறார். அப்போ இப்படி ஏன் இப்படி பலரும் பண்ணுகிறார்கள்? அது அதற்கும் ஏன் பண்றாங்கிறதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் இருக்கு, வேற ஒன்றும் கிடையாது. இவருங்க இவங்க வந்து வேற ஏதாச்சும் கேஸ்ல மாட்டியிருப்பாங்க. அப்ப இது நீ பண்ணி கொடுக்கலன்னா டெஃபினட்டாக உன்னை பிடிச்சி உள்ள போட்டுருவேன் அப்படின்றவாங்க.
ஓ!
அவங்களுடைய அந்த பயத்தில் கூட போறாங்க. அப்ப இது எல்லா பிரச்சனைகள் தானே. ஐபி சொல்ற விஷயமானாலும் சரி, இல்ல திருநெல்வேலியில் நடக்கிற விஷயமானாலும் சரி, இது உண்மைக்கான உண்மையான விஷயங்கள் தான். இப்போ என்னுடைய பேரை வந்து வாக்காளர் பட்டியலில் வந்து நீக்கி இருக்குல்ல, இன்னும் எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு எஸ்ஐஆர்ல நான் இருக்கேன். ஆனா இன்னைக்கு வந்து என்னுடைய பேர் வந்து கிடையாது. ரெண்டாயிரத்தி நாலுல வந்து நீக்கியிருக்காங்க, அந்த தேர்தலுக்கு முன்னால் நீக்கியிருக்காங்க. அப்போ இது எந்த அடிப்படையில் நீக்கினாங்கன்னு இருக்கு இல்லையா? நான் வந்து ஒரு ஆமா
உங்க எக்ஸ் தள பதிவிலயும் போட்டிருந்தீங்களே சார். நீங்க பெர்மனன்ட்டா நீங்க வந்து டெர்மினேட் பண்ணப்பட்டிருக்கீங்களா?
ஒன்னும் நான் சொல்லணும், ஏன்னா நான் இங்க எனக்கு வேண்டாங்கன்னு சொல்லிட்டு. இல்லைன்னா இதன் பிறகு கூட நான் பல முயற்சிகள் எடுத்தேன். அந்த எலக்ட்ரல் ரோல்ல வந்து ஃபார்ம் சிக்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி கொடுத்தேன். ஆனா ஒண்ணுமே நடக்கல. ஃபார்ம் சிக்ஸ் வாங்குறாங்க போறாங்க தவிர தவிர வேற ஒண்ணுமே நடக்க மாட்டேங்கிறது தான் உண்மை நிலையா இருக்குது. அப்போ ஒரு வாட்டி வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்கன்னா அது பின்னால திருப்பி வர்றது என்றது அவ்வளோ கடினமான விஷயமா இருக்கிறது. இதுக்கு நடுவுல வந்து இந்த பிஎல்ஓஸ் எல்லாம் வச்சு இவ்வளோ வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணிட்டு ஏறத்தாழ முப்பது பேர் இறந்திருக்கா சொல்லுகிறார்கள். இதுக்கு நடுவுல வந்து கேரளால ஒரு கூத்து நடக்குது. இவர்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் சொல்லிட்டு இவங்க எல்லாம் டான்ஸ் ஆட வைக்கிறாங்களாமா. அறிவு இருக்கு அவனுக்கு. ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, அது இந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் தானுங்க இதுக்கு பிரச்சனையே. ஞானேஷ்குமார் ஒரு former I A S officer from Kerala cadre. ஒரு இளவும் தெரியாது, ஒரு மண்ணும் தெரியாது. தேர்தல் ஆணையத்துக்கு எதிர் போட்ட எதுக்கு போட்டிருக்காங்க பாத்தீங்கன்னா, அந்த ஆள் மேல கேஸ் இருக்கிறது, அவளை வந்து அவர் வந்து குடுமையை பிடிச்ச மாதிரி பிடிச்சி உட்கார வச்சிருக்காங்க. அவர் என்ன வேணாலும் சொன்ன சொன்னதை செய்வார். இங்க ஒருத்தர் இருக்காரு, சிஇஓ உட்கார்ந்து கொண்டு இருக்கிறாரு, அவர் டான்ஸ் ஆட வைக்கிறாரா? இந்த ஆள் வந்து டான்ஸ் ஆட வேண்டியது தானே? கேரளா சிஇஓ வந்து டான்ஸ் ஆட வந்தீங்கன்னா அவன் அவன் ஆடினானா? அவன் பொண்டாட்டி பிள்ளைய கொண்டு வந்து உட்கார நிக்க வச்சு டான்ஸ் ஆட வைக்க வேண்டியது தானே? அப்ப இவர்களுக்கு ரிலாக்ஸேஷன் வேணுமோ? ரிலாக்ஸேஷனுக்காக இந்த ஒரு மாமேதை வந்து நீங்க டான்ஸ் ஆடுன்னு சொல்றானாமா. அறிவு இருக்கா அவனுக்கு? கொஞ்சம் ஒண்ணு டைம் கொடுக்க வேணாம். அஞ்சு மாசத்து பண்ண வேண்டிய வேலையை வந்து ரெண்டாயிரத்தி மூணுலயும் அஞ்சுலயும் வந்து அஞ்சு மாசம் எடுத்து பண்ண வேண்டிய பண்ண பண்ற பண்ண விஷயம். அஞ்சு இந்த இருபது வருஷத்துல வந்து எவ்வளவு பாப்புலேஷன் அதிகமா இருக்கு. அப்ப அதை விட அதிகமா தானே டைம் கொடுக்க வேண்டும். இவனுக்கு என்ன போச்சுன்னு கேட்கிறேன். என்ன கேடு தேர்தல் ஆணையத்துக்கு, என்ன கேடு டைம் கொடுக்கறது, என்ன கேடுன்னு எனக்கு புரியல. தேர்தல் தான் பாஜகனுடைய அழுத்தம் தான், வேற ஒண்ணுமே கிடையாது.
எக்ஸ்க்ளூஷனுக்கான வேல அப்பட்டமா நடக்குதுன்னு ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டு வைக்கிறீங்களா சார்?
தேர்ந்தெடுக்கப்பட்ட எக்ஸ்க்ளூஷன், சிறுபான்மையினரை எக்ஸ்க்ளூட் பண்ண வேண்டும்.
ம்.
யாரெல்லாம் பாஜகவுக்கு வாக்களிக்க மாட்டார்களோ அவர்களை எக்ஸ்க்ளூட் பண்ண வேண்டும். இதுதான் பீகார்ல நாம் பார்த்தோம்.
ஓகே.
பல பெண்களை வந்து பல இடங்கள்ல வந்து எக்ஸ்க்ளூட் பண்ணி வச்சிருக்காங்க. இஸ்லாமிய நபர்களை வந்து அங்க எக்ஸ்க்ளூட் பண்ணி வச்சிருந்தாங்க. இது எதுக்கு, என்ன என்ன விஷயம் கேட்கிறேன். அதே மாதிரி இது SIR என்பது ஏறத்தாழ ஒரு என்ஆர்சி அனதர் ஃபார்ம் தான். நேஷனல் ரெஜிஸ்டர் ஆஃப் சிட்டிசன்ஸ் என்பது இன்னொரு ஃபார்ம் தான். அப்பட்டமான ஒரு விஷயத்தை வந்து சுப்ரீம் கோர்ட்ல சொல்லியிருக்காங்க தேர்தல் ஆணையம். இந்த ஞானேஷ்குமார் என்ன சொல்லியிருக்கான்னு பாத்தீங்கன்னா, சிட்டிசனா என்று வெரிஃபை பண்ண வேண்டியது எங்களுடைய கடமைங்கிறான் அவன்.
இது இது என்ன என்ன மாதிரியான விஷயமா இருக்குன்னு பாருங்களேன். அது அவனுடைய கடமை கிடையாது. தேர்தல் ஆணையத்தினுடைய த்ரீ டுவெண்ட்டி ஃபோர்ல வருகின்ற விதிகள் கிடையாது.
ம்.
அது அது கிடையாதுன்னு தெரிஞ்சு கூட அப்பட்டமான ஒரு பொய்யை வந்து தேர்தல் ஆணையம் வந்து சுப்ரீம் கோர்ட்ல சொல்லுது. யார் வந்து சிட்டிசனா இல்லையான்னு சரி பார்க்க வேண்டும்? Home ministry. உனக்கு என்ன அதுல வேலைன்னு கேட்கிறேன். நீ பண்ண வேண்டியது இவ்வளவுதான். நீ வந்து எலக்ட்ரல் ரோல் வந்து சரியா இருக்கான்னு பார்க்க வேண்டும். அதுல இருக்கின்ற ஃபாரினர்ஸ் ஆனாலும் சரி, பாக்கி இருக்கிற நபர்கள் ஆனாலும் சரி, அது சரி பார்ப்பது வந்து இன்னொருத்தருடைய கடமை. நாம அது பண்ண பீகார்ல பார்த்தோம், அந்த பார்டர் மாநிலங்கள்ல எத்தனை பேர் வந்து ஃபாரினர்ஸ் இருக்கான்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே கிடையாதுன்னு வந்திருக்கு. ரெண்டு மாநில ரெண்டு மாவட்டங்கள்ல வந்து யாருமே இல்லைன்னு வந்திருக்கிறது. அப்போ அப்பட்டமான பொய்யை சொல்லி சொல்லிக்கொண்டு SIR வந்து பீகார்ல திணிக்கிறாங்க. அதே அப்பட்டமான பொய்யை சொல்லிக்கொண்டு தேவையில்லாமல் இங்க வந்து டிஸ்என்ஃப்ரான்ச்சைஸ்மெண்ட் எக்ஸசைஸ் நடந்து கொண்டிருக்கிறது. நான் வந்து ஒரு டாக்ஸ் பேயிங் சிட்டிசன். என்னுடைய பேர் வந்து ஐடியினுடைய இதுல இருக்கிறது, என்னுடைய பேர் வந்து பாஸ்போர்ட்ல இருக்கிறது, என்னுடைய பேர் வந்து ரேஷன் கார்டுல இருக்கிறது, என்னுடைய பேர் வந்து இன்னைக்கு என்ன டாக்குமெண்ட் எடுத்தாலும் சரி ஆதார்ல இருக்குது, எல்லா இடத்துலயும் இருக்கிறது. ஆனால் நான் டாக்ஸ் பண்ண வேண்டுமா, பே பண்ண வேண்டுமா, என்னுடைய ரெப்ரசன்டேட்டிவை சூஸ் பண்றதுக்கான அந்த வாக்காளர்னுடைய அந்த சீட்டு இல்லை என்றால் அந்த வாக்காளர் பட்டியலை என் பேர் சேர்க்க மாட்டானுங்களாமா? இது எவ்வளவு பெரிய போக்குன்னு பாருங்களேன். அப்ப இந்த இன்டர் டிபார்ட்மெண்டல் கோஆர்டினேஷன் இருந்தாலே வந்து இந்த நான் ஐடி பே பண்றவன் தானே, அந்த பேர் வந்து ஏன் என்னுடைய வாக்காளர் பட்டியல் ஏன் ஏற மாட்டேங்குது? சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன் தானே ரெண்டுமே. பாஸ்போர்ட் என்பது எம்இஏ கீழே இருக்கிறது, அது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன் தானே. இப்ப நான் எடுத்துக்கலாம், பாக்கி இருக்கின்ற இன்ஸ்டிடியூஷன் வந்து கொடுக்காதுன்னு எடுத்துக்கலாம். அதாவது ஒரு ரேஷன் கார்டோ இல்லை என்றால் ஒரு வேற இருக்கின்ற அந்த மாதிரியான ஆவணங்கள் வந்து மாநில அரசாங்கம் கொடுக்காது, இன்ஃபர்மேஷன் கொடுக்காதுன்னு வேணா வைத்துக் கொள்ளலாம். ஆனா கேஸ் ஆனாலும் சரி, பாஸ்போர்ட் ஆனாலும் சரி, ஐடி ஆனாலும் சரி, இதெல்லாம் மத்திய அரசாங்கத்திட்ட இருக்கிற விஷயம் தானே. இதெல்லாம் ஒரே அட்ரஸ் இருக்கான்னு பார்க்கணும். ஒரே அட்ரஸ் இல்லைன்னா ஏன் ஏன் அட்ரஸ் தப்பு மாற்றலா இருக்குன்னு பார்க்கணும். அதன் பிறகு மூணு ஒரே அட்ரஸ் இருந்தா உனக்கு கொடுக்கறதுக்கு என்ன கஷ்டம் எனக்கு புரிய மாட்டேங்குது. இந்த ஒரு கோஆர்டினேஷன் கூட செய்ய முடியாம மக்களை போட்டு அவதிப்படுத்துகிறார்கள். மக்களை போட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுல உன் பேர் இருக்கான்னு பார்த்துட்டு வரணுமான்னு சொல்றேன். எங்க முடியும்? ரெண்டாயிரத்தி அஞ்சு உங்களுக்கு தெரியுமா? நீங்க எங்க உங்களை சொல்ல, நீங்க மச் யங்கர் பர்சன். நான் எங்க வாக்களிச்சேன்னு ரெண்டாயிரத்தி ஆறுல எங்க வாட்சி வாக்களிச்சேன்னு ஏதோ ரொம்ப கஷ்டப்பட்டு யோசிச்சு அப்புறம் வந்து வேற சில அந்த ஒரு ஒரு சில சில விஷயங்கள் இருக்குது நடந்ததுனால எனக்கு இப்ப ஞாபகம் இருக்குது எங்க நான் வாக்களித்தேன்னு, எந்த வீட்டுல இருக்கேன்னு கேட்க இருந்தேன்னு கேட்கறாங்க. எங்க ஒரு நகரத்துல இருக்கிறவனை போயிட்டு எங்க எந்த வீட்டுல இருக்கிற அந்த அட்ரஸ் எடுத்துன்னு வா, அந்த ரோல் நம்பர் எடுத்துன்னு வா, சீரியல் நம்பர் எடுத்துன்னு வா, நடக்கிற விஷயமா அது? அப்ப disenfranchisement enfranchisement exercise aimed at non B J P ஓட்டர்ஸுங்க இது மொத்தம் மொத்தம்.
அளவுகோல் கூட முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறது. அர்ச்சனா பட்நாயக் அவர்கள் என்ன சொல்றாரு? நீங்க வந்து உங்க சுயவிபரம் நீங்க ஃபில் பண்ணி குடுத்தா கூட பரவாயில்ல. நாங்க வந்து வாக்காளர் பட்டியலில் சேர்த்துருவோம். two thousand five, two thousand டூல நீங்க SIR ல இடம் பெற்றிருந்தீங்களா? அது உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ண கஷ்டமா இருந்ததுன்னா நீங்க பிளாங்காவே குடுங்க அப்படின்றாங்க. பட் ஆனா பிற மாநிலங்கள்ல அப்படிதான் அந்த யார்ட்ஸ்டிக் வச்சாங்களா? அப்படிங்கிற ஒரு கேள்வியும் முன்வைக்கப்படுது.
அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. இந்த அம்மா ஏதோ சொல்லிட்டு இருக்கு, இது பாட்டுல ஏதோ சொல்லிட்டு இருக்கு.
ஆனா நடைமுறையில வந்து நீங்க அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணவே முடியாது. இது உங்களுடைய two thousand two two thousand five டீடைல்ஸ்ல நீங்க பிளாங்கா கொடுத்துட்டுன்னு சொன்னீங்கன்னா அவங்க வாங்கி வச்சுப்பாங்க, அவ்வளவுதான். அப்புறம் உங்க இதுல அட்டையில பேர் இருக்காது, வேற ஒன்றும் கிடையாது. வாக்காளர் இதுல பட்டியலில் வந்து உங்க பேர் இருக்காது, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நீங்க மறுபடியும் அப்ளை பண்ணுவாமா.
ம்.
இதுதான் இப்போ ரூலா இருக்கிறது. இப்ப எங்கிட்டயே அதான் சொல்லியிருக்காங்க, ஆமாங்க உங்க பேர் கிடையாதுங்க, அதனால நீங்க மறுபடியும் அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இனி உட்காந்து அதை வேற பண்ணி தொலைக்கணும். அதாவது எவ்வளவு ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து எந்த அளவுக்கு வந்து கடினமாக்க முடியும். அதாவது உங்களுடைய வாக்குங்களும் உங்களுடைய உரிமை, வாக்கு உரிமை என்றுதான் நான் கூறுகிறோம். அந்த வாக்குரிமையை வந்து எந்த அளவுக்கு வந்து கஷ்டமாக பண்ண முடியுமோ, அதாவது உங்களுக்கு வாக்காளர் பட்டியலில் சேர்றதுக்கான அந்த விஷயத்தை வந்து ரொம்ப ரொம்ப கடினமாக்கிட்டா நீங்க போயிருவீங்க. யார் வந்து நிப்பான்னு பார்த்தீங்கன்னா கேடர் மட்டும் வந்து நிப்பான். பாஜகனுடைய கேடர் வந்து நிப்பான், திமுகனுடைய கேடர் வந்து நிப்பான், அதிமுகனுடைய கேடர் வந்து நிப்பான். அவங்களுக்குள்ளால போட்டி போதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. நாம வந்து நம்ம வந்து என்ன என்ன செய்யறோம்னு பாத்தீங்கன்னா இஷ்யூஸ்க்கெல்லாம் ரியாக்ட் பண்றோம். அந்த மாதிரி ரியாக்ஷன்ஸ் எல்லாம் வேண்டாம். இப்போ ஒரு நாங்க நன்றாக ஆட்சி செஞ்சோம், அதனால உங்களுக்கு வாக்களிக்கிறேன், நீங்க மோசமா ஆட்சி செஞ்சீங்க நான் உங்களை வீட்டுக்கு அனுப்புறேன் என்றது என்ற அந்த விஷயமே வேண்டாங்கிறாங்க. மொத்தமா வந்து எங்க கேண்டர் வந்து வாக்களிச்சா போகுங்க, வேற யாருமே வேண்டாங்க. அதான பீகார்ல நடந்திருக்கிறது. அப்ப அதே மாதிரி விஷயங்கள் தான் எல்லா இடத்துலயும் அவங்க அட்டம் பண்றாங்க.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். ஆ இது வந்து அப்போசிஷன் பார்ட்டிஸ் எப்படி கொண்டு போகணும்? குறிப்பா நாடாளுமன்றத்தில வந்து ஃபுல்லா அமளியில ஈடுபடுறாங்க. அதுக்குண்டான விவாதத்துக்கு வந்து கோருறாங்க. பட் ஆனா மத்திய பாஜக அரசு வந்து அத மறுக்குது. இது ஒரு புறம் போய்க்கிட்டு இருக்கு. டிசம்பர் பதினான்கு அ தலைநகர் டெல்லியில காங்கிரஸ் பார்ட்டி வந்து ஒரு போராட்டத்தையும் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. சோ இதெல்லாம் போதுமானதா? இல்ல மக்கள் மத்தியில இத கொ- மக்கள் இயக்கமா கொண்டு போறதுல அப்போசிஷன் பார்ட்டி இன்னும் பின்தங்கி தான் இருக்கா?
அப்போசிஷன் பார்ட்டிஸ் எல்லாம் இப்போ வந்து எல்லாம் சுகம் கண்டுட்டாங்க. யாருமே வந்து மக்களுக்காக வேலை செய்யற மாதிரி தெரியல. எல்லாருமே வந்து எவ்வளவு பெரிய பிளேன் நான் வச்சிருக்கேன், நீ வச்சிருக்கேன் எல்லாம் இதுல இருக்காங்க. இல்லைன்னா ஹாலிடே போயிடுறாங்க. ஒரு தேர்தல் தேர்தலுக்கு நடுவில் வந்து திடீர்னு ஒருத்தர் வந்து கிளம்பி வந்து அமெரிக்கா இது ஐரோப்பான்னு போயிடுவாராமா. இது இதுதான் லட்சணமா இருக்கு தே எதிர்கட்சிகளுடைய லட்சணம். இப்ப தெருவில் இறங்கி போராடணுங்க. ஏன்னா பழைய காலத்துல யார்கிட்டையும் காசு கிடையாது. நீங்க சுப்ரீம் கோர்ட்ல எல்லாம் போய் நின்று பிரயோஜனமே கிடையாது. சுப்ரீம் கோர்ட்ல இன்னைக்கு இருக்கிற நிலைமையில வந்து என்னதான் நடந்தாலும் அது ஒன்னும் SIR வழக்கு இன்னும் போயிட்டு தான் இருக்கு. சுப்ரீம் கோர்ட்ல இன்னும் போய்கிட்டு போயிட்டு தான் இருக்கு. ஒரு ஜட்ஜு சிஜே, ஆமா பீகார் தேர்தல் முடிஞ்சு போச்சு, ஒரு சிஜே ரிட்டையர் ஆயிட்டாரு.
பீகார் தேர்தலே முடிஞ்சு போச்சு.
அவர் பாக்குறோம் பாக்குறோம் பாக்குறோம்னு சொல்லிட்டு பண்ணாரு பாருங்க.
எஸ்.
நாமளும் ஏதோ பாத்துருவாருன்னு நினைச்சோம். ஆனா கவாய் என்பது தன்னுடைய அந்த வேலைகளை மறந்து விட்டு அவர் பாட்டுல போயிட்டாரு. இனி இப்ப அடுத்தவர் வர்றவர் வந்து அதை தொட போறதே இல்லை, அந்த இஷ்யூவை தொட போறதே கிடையாது. அப்ப இதுதான் சுப்ரீம் கோர்ட்டினுடைய நிலை. பாராளுமன்றத்தில் அமளியில ஏற்பட்டீங்கன்னா ஒன்றும் நடக்க போறதில்லை, அங்க ஒன்றும் நடக்க போறதில்லை. அவர்கள் பில் பாஸ் பண்ணிட்டு அவங்க பாட்டுல போயிட்டே இருப்பாங்க. இதுதான் ஓம் பிர்லானுடைய ஒரு வேலையா இருக்கிறது. ஓம் பிர்லாவை பொறுத்தவரை நான் இதுவரை பார்த்த ஸ்பீக்கர்லயே மிக மிக மோசமான ஸ்பீக்கர் ஓம் பிர்லா தான். அதாவது சபை நடக்குதோ இல்லையோ, நான் இதை பாஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். அதாவது அதுதான் அவருடைய நிலையா இருக்கிறது. அடுத்ததாக பாத்தீங்கன்னா வேற எங்க போக முடியும்? நீங்க நீங்க போராட்டம் தான் நடத்த முடியும். போராட்டம் வந்து டெல்லியில் நடத்த முடியாது. நீங்க நீங்க மிச்சம் இருக்கிற ஊர்ல தான் நடத்த முடியும் என்ற நிலை இருக்கிறது. அங்க போற அங்க டெல்லியில போராட்டம் நடத்தீங்கன்னா நீங்க வந்து தீவிரவாதிகளா இருவீங்க. அதான் சிங்கூர்ல வந்து ஒரு பார்டர் வச்சு அங்க வந்து என்னென்ன பிரச்சனைகள் பண்ணாங்க ஒரு பஞ்சாப்ல இருக்கிற விவசாயிகளுக்கு நான் பார்த்து கொண்டுதான் இருந்தோம். அதான் நடக்க போறது. அப்போ அதையும் தாண்டி அதையும் மீறி நீங்க ஜெயிலுக்குள்ளால போக நீங்க தயாரானா மட்டும்தான் அடுத்த ஒரு ஜனநாயகத்தினுடைய விடிவு வரும். ரெண்டாயிரத்தி பதினாலு எப்படி வந்து சங்கிகள் நம்புகிறார்களோ இதுதான் நம்மளுடைய சுதந்திரமாக இருந்தது. அடுத்த சுதந்திரம் வர்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது. அந்த சுதந்திர நாளுக்கு நாள் வர வேண்டும் என்றால் நீங்க வந்து போ தெருவில் இறங்கி போராடத்தான் வேண்டும். இல்லை என்றால் என்னை பொறுத்தளவுல வந்து இந்த செல்வந்தராக இருக்கின்ற அரசியல்வாதிகள், அரசியல் தலைவர்கள், தயவு செய்து நீங்க வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு ஐலண்டை வாங்கிட்டு நீங்க போயிருங்க. நிறைய ஐலாண்ட்ஸ் இருக்கு, எங்கிட்ட வேணா கேளுங்க, நான் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். அந்த ஒவ்வொரு தீவுகளை வாங்கிட்டு அங்க போயிட்டு நீங்க பெரிய ராஜாங்கம் அமைத்து கொண்டு, அதாவது ஆயிரத்துக்கு மேற்பட்ட ஏக்கர்ல இருக்கிற ஐலண்ட்லாம் இருக்குங்க. அங்கேயே நீங்க ஒரு ஒரு ஆயிரம் பேரை கொண்டு போய் குடியிருத்தி நீங்க அதுல வந்து நீங்க ராஜாவா வாழுங்கன்னு சொல்றேன். இந்த ஊரை விட்டு போயிருங்கன்னு சொல்றேன். நீங்க எதிர்கட்சிகள் வந்து தெருவில் இறங்கி போராடாதது வரை அவர்கள் எதிர்கட்சிகள் தெரிய கிடையாது. அவர்கள் பாஜகவுக்கு ஒத்த ஒத்தாசை செய்கின்ற நபர்களாக இருப்பார்கள்.
பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.